அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறங்கள்லாம் தற்போது பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளில் கைரேகை வந்து புதுப்பிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து பயங்கர தீயாக பரவப்பட்டு பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் நான் இன்னைக்கு காலையில் எங்களுடைய நியாய விலை கடைக்கு நான் போகும்போது எங்கள் ஊரை சேர்ந்த சில பெண்கள் வந்து இந்த மாதிரி ரேஷன் கடையில் இந்த மாதிரி பண்ணுறாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ இந்த மாதிரி வந்து ஏற்கனவே கைரேகை வச்சிட்டு இருந்த யாருமே வர வேண்டாம், அவங்களுக்கு வந்து பொருள் தரமாட்டோம், குடும்பத்தில் புதிய நபர்களை வந்து கைரேகை வச்சா தான் பொருள் தருவோம் அப்படின்னு கட்டாயப்படுத்தி சொல்கிறாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, அப்படி ஒன்றும் இல்லை, நான் இப்போ தான் வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன். அப்படி ஒரு கட்டாய ஒரு சட்டம்லாம் போடலை, கட்டாயமாக அரசாங்கம் எதுவும் இன்னும் சொல்லலை. இது போன்ற வதந்திகள் வந்து பரப்பப்படுறதுனால ஏற்கனவே கடந்த பத்தாம் தேதியே அரசாங்கம் வந்து இதற்கான ஒரு அறிக்கையை வெளியிட்டு தெளிவுபடுத்திட்டாங்க. ஒரு நாலு விஷயத்தை அவங்க வந்து தெளிவுபடுத்திட்டாங்க. என்ன நாலு விஷயத்தை தெளிவுபடுத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குடும்ப உறுப்பினர்கள் அஞ்சு பேர் இருக்கும். அதில் அஞ்சு பேரில் யாரோ ஒருத்தவங்க தான் அடிக்கடி ரேஷன் கடையில் போய் பொருட்கள் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி அஞ்சில் இன்னொருத்தவங்க ரெண்டு ரெண்டாவது நபர் வந்து எப்பாவது ஒரு வட்டம் போவாங்க. பாக்கி ஒரு மூன்று பேரும் ரேஷன் கடை பக்கம் போகக்கூடாத போ போக முடியாத ஒரு நபராக இருப்பாங்க. அப்போ அவங்க கையில வச்சு பொருட்கள் வாங்க முடியாத சூழல் கூட இருந்திருக்கலாம் அட்டை வாங்கின நாட்கள் இருந்து. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த புதிய நபர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணக்கூடிய கட்டாயத்தில் அரசாங்கம் இருக்காங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக இதை வெரிஃபை பண்ண நோக்கத்துக்காக தான் அரசாங்கம் வந்து இதை பண்ண சொல்றாங்க. ஆக்சுவலி இது ஒரு கட்டாயம் கிடையாது. முதல்ல ஒரு நாலு விஷயத்தை மேற்கோள் காட்டிட்டாங்க. என்னன்னா, இப்போ நீங்க புதிய நபர்கள் வந்து புதிய குடும்ப உறுப்பினர்கள் வந்து நீங்க உங்க தரவுகளை செக் பண்ணும்போது செக் பண்ணும் கையில வச்சு செக் பண்ணும்போது எந்த ஒரு ஆவணமுமே நீங்க ரேஷன் கடையில நீங்க கேட்கக்கூடாது அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, புதிய நபர்கள் வந்து கைரேகை வைக்கல அப்படின்னா அவங்களோட பேரை நீக்கிடுவோம் அப்படி மாதிரிங்கிற மாதிரிலாம் நீங்க வந்து பேசக்கூடாது, சொல்லக்கூடாது, அப்படி எதுவும் செய்யக்கூடாது. கைரேகை வைத்து நீங்க புதுப்பிக்காட்டியும் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அதிலே தொடருவாங்கிறத நீங்க வந்து மக்களுக்கு சொல்லணுங்கிறதையும் அதிலே சொல்லியிருக்காங்க. மூன்றாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி மக்களை வந்து நீங்க டார்ச்சர் பண்ணக்கூடாது, தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்னன்னா, முடிஞ்சா நீங்க பணி நேரம் முடிச்சு, அதாவது நியாய விலை கடையில பணி செய்யக்கூடிய அலுவலர்கள் உங்களுடைய பணியை முடித்து விட்டு நீங்க ஃப்ரீயா இருக்க நேரங்கள்ல நீங்க மக்களை தேடி நீங்க வீடுகளுக்கு சென்று அங்கு வந்து இந்த தரவுகளை நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம், நீங்க ஆல்ரெடி அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நான்கு விஷயத்தை மேற்கோள் காட்டி அந்த சுற்றறிக்கையில நம்முடைய அரசாங்கம் வெளியிட்டுட்டாங்க. ஆக இந்த வதந்திகள் என்பது நம்ப தேவையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரேஷன் கடைக்கு நீங்க வரலைன்னா உங்களுக்கு பொருள் கொடுக்க மாட்டாங்க, புதிய நபர்கள் வந்து கையில வச்சா தான் பொருள் தருவாங்க, நீங்க ஏதாவது ஆவணத்தை வந்து நீங்க போய் இங்க வெரிஃபை பண்ணா தான் உங்களுக்கு வந்து உங்க பேர் இருக்கும், இல்லாட்டி எடுத்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு வதந்திகள் எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். உங்களுக்கு அந்த சுற்றறிக்கை வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை எதுக்குங்க அரசாங்கம் பண்றாங்க? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், இதை ஏன் அரசாங்கம் பண்றாங்க? எப்போதும் நாங்கள் ரேஷன் கார்டில் அஞ்சு பேர் இருக்கோம்னா அஞ்சு பேர் இருக்க தானே செய்கிறோம், இதை ஏன் அவங்க வந்து மறுபடியும் கைரேவி நீ வா நீ கைரேவி நீ வா நீ கைரேவின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ரேஷன் கார்டுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் தவறி இருக்கலாம். ஆஹ் வேறவங்க வேற கார்டு ரேஷன் கார்டு வாங்கி அவங்க வேற கார்டில் வந்து அவங்க உறுப்பினராக சேர்ந்துருக்கலாம். ஒரு சில தரவுகள் வந்து நீக்கப்படாமலே இருந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிராமப்புறத்துல எல்லாம் ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் இறந்தவருக்கு வந்து நீங்கள் இறப்புச்சான்று வாங்கணும் அப்படிங்கிற நாலேஜே இன்னுமே வந்து அதிக அளவில் இல்லை. அதை வந்து ஒருத்தருக்கு நம்ம சொல்லி செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் வாங்குங்க அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ அப்படி வாங்காம நிறைய பேர் விட்டுறாங்க. அப்படிங்கிற போது இப்போ ஒருத்தர் டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு அவர் இறந்தவருடைய ஆதாரம் வச்சு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் அவங்களோட ஆதார ஆதாரம் வச்சு ஜென்ரேட் ஆகி என்ன செய்யணும்னா அவங்க பேர் நீக்கப்பட்டுரும். ஆனா இப்ப நிறைய பேர் என்னன்னா ஓட்டர் ஐடியை வச்சோ இல்லை ரேஷன் கார்டை வச்சோ அவருக்கு ஆதார் எடுக்கல அப்படின்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் வாங்கும்போது கண்டிப்பா அவர் ஆதார் பதியப்படலை அப்படின்னா அவருடைய பேரு ரேஷன் கார்டில் நீக்கப்படாமலே இருக்கும். அப்ப அந்த நபர் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா நிதி ஒதுக்கீடு செய்யும் போது இல்லை பொருட்கள் வழங்கும் போது ஸோ கொஞ்சம் கூடுதலாக வரும்போது அதை இல்லீகலாக மக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வந்து சரியான நபர்களுக்கு சரியான பொருட்கள் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப தரவுகளை செக் பண்ணணும், இந்த நபர்கள்லாம் இருக்காங்களா லைவ்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த அப்டேட்டை வந்து அரசாங்கம் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிறதான் நூத்துக்கு நூறு உண்மையான ஒரு செய்தியாக இருக்கு. ஆக மொத்தத்துல ரேஷன் அட்டையில இருக்க அஞ்சு பேரும் லைவா இருக்காங்க, ரேஷன் அட்டையில இருக்கக்கூடியவங்க இங்கதான் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க செக் பண்றதுக்காண்டி ஒரு வெரிஃபிகேஷன் தான் இந்த ஒரு விஷயமே தவிர மற்றபடி எந்த ஒரு நோக்கத்துக்காக அரசு இதை செய்யல. கூடுதலா இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இப்ப ஆதார் வாங்கி பத்து வருஷம் ஆயிடுச்சு, நீங்க ஆதார் எடுத்து பத்து வருஷம் ஆச்சுன்னா நீங்க ஆதாரை புதுப்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆதாரை வந்து நீங்க வெரிஃபை பண்ணுங்க. அதுவும் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆதாரம் வந்து நிறைய டூப்ளிகேட் பண்றாங்க, ஆதார போலியா நிறைய பண்றாங்க. அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா இறந்தவர் பேர்லயே ஆதார் அட்டை அடிச்சு அவர் பேர்ல நிறைய டிரான்சாக்சன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இல்லீகல்லாம் நிறைய நடக்குது. ஆகவே ஆதாரையும் வெரிஃபை பண்றக்கூடிய காரணம் அதுதான். பத்து வருஷத்துக்கு மேல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நம்ம அரசாங்கம் உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான் அந்த ஆதார் அப்டேட் பண்ண சொல்றாங்க. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அரசு சொல்லும் போது நம்ம சிட்டிசன் ஆகி நாம அதை கோஆபரேட் பண்ணி நம்ம செய்து கொள்வதற்கு நம்ம முயற்சிக்கலாம். நான் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லேண்டோட வந்து இணைக்கிறாங்க. ஒவ்வொரு நம்மளோட விவசாய நிலம் வச்சிருக்கோம்னா அந்த விவசாய நிலமும் மற்ற நிலமும் நம்மளுக்கு உரிமை நிலம் உரிமைதாரர் இருந்தோம்னா அந்த உரிமைதாரர் அந்த லேண்டோட வந்து ஆதாரம் இணைச்சிட்டு இருக்காங்க. இது இது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் ஆதாரம் வந்து லிங்க் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப அந்த ஆதார் நம்பரை போட்டோம்னா ஆஹ் நம்மளோட பயோடேட்டா எல்லாம் தெரிஞ்சிடும். தெரியும் போது உண்மையிலே இவர் இருக்காரா இல்லையாங்கிறதுக்கு அரசு கணக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த போல திட்டங்களை வகுப்பதற்கு அரசுக்கு வந்து ஒரு ஆஹ் நல்ல விஷயத்திற்கு நகர்த்துவதற்கு அவர் வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக தான் இந்த அப்டேஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆகவே கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்க வந்து வதந்திகளை நம்ப வேண்டாம். குறிப்பா அரசு வெளியிட்ட அந்த பத்தாம் தேதி வெளியிட்ட அந்த சுற்றறிக்கையை நீங்க டவுன்லோட் பண்ணி, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன், டவுன்லோட் பண்ணி படிங்க. உங்க கிராமப்புற ஏரியாவில் யாராவது இது போன்ற வதந்திகளை கிளப்புனா, அதாவது ரேஷன் அப்படியே ரேஷன் கடையில பணி செய்யக்கூடியவர்கள் சொன்னா கூட அவங்கக்கிட்ட கூட இந்த சுற்றறிக்கை நீங்க எடுத்துக்காட்டி, இல்லைங்க நாலு விஷயத்துல அரசு வந்து விதிவிலக்கு சொல்லியிருக்காங்க, இதை நீங்க முதல்ல படிங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கூட நீங்க பாடம் எடுக்கலாம். அதே மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லைங்க அரசு இதை தாங்க சொல்லியிருக்கு, வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் ஊட்டலாம். ஏன்னா நிறைய பேர் பதட்டத்திலே இருப்பாங்க. அதனால இந்த செய்தியை வந்து நம்ம வெளியிடுகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு தான் நினைக்கிறேன். மேலான கருத்துக்களை கமெண்ட் பதிவு பண்ணுங்க. இன்னும் நம்மளுடைய நம்மளுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தரணும்னு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. மீண்டும் நடத்தக்கூடிய வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.